செத்த பாம்பு அடிக்கிறதுக்கு 10 பேரை கூப்பிட்ட மாதிரி சவுக்கு சங்கரை வந்து வீழ்த்துறதுக்காக வேண்டி ஒட்டுமொத்த காவல்துறையையும் வந்து பயன்படுத்தி இன்னைக்கு தன்னுடைய பலவீனத்தை அம்பலப்படுத்தி இருக்கு திமுக அரசாங்கம். அதாவது சவுக்கு சங்கர் அப்படியே விட்டுருந்தோம்னா அவரே வந்து தொடர்ச்சியா வந்து மாத்தி மாத்தி பேசி முரண்பட்டு பேசி மக்கள் மத்தியில் அம்பலப்பட்டு இவங்க ஒரு காமெடி பீஸு, நம்ம ஓலா ஓலா பாண்டிய மாதிரி இவங்க ஒரு காமெடி பீஸ்ன்னு மக்களே வந்து ஒரு இடத்துல கடந்து போயிருப்பாங்க. அவனால வந்து பெருசா ஒன்றும் பாதிப்புகள்லாம் வந்து ஏற்பட்டிருக்காது இவங்களுடைய வாக்கு வங்கியில. ஆனா தேவையே இல்லாம தமிழ்நாட்டுல எங்களுக்கு எதிராக எவனும் பேட்டி கொடுக்கவும் கூடாது, பேட்டி எடுக்கவும் கூடாதுங்கிற கதையா சவுக்கு சங்கரை கைது பண்ணி, வீட்டுல ரைடு பண்ணி, அலுவலகத்துல ரைடு பண்ணி, கஞ்சா எடுத்த அதை எடுத்தேன்னு கதையை கட்டி விட்டு இப்போ பெலிக்ஸை கைது பண்றது வரைக்கும் வந்து நிக்குது. அதுவும் டெல்லியில போய். இதன் மூலமா இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுல எந்த ஊடகமா இருந்தாலும் சரி, சமூக ஊடகமா இருக்கட்டும், இல்லைன்னா காட்சி ஊடகங்கள பெரிய ஊடகங்களா இருக்கட்டும், யாருமே வந்து எங்களுக்கு எதிராக நேர்காணல் எடுக்கவும் கூடாது, விமர்சிச்சு பதில் சொல்லவும் கூடாது. அப்படி நடந்ததுன்னா பேட்டி எடுக்கிறவனும் காலி, பேட்டி கொடுக்கிறவனும் காலி அப்படிங்கிறத மக்களுக்கு, ஊடகங்களுக்கு, ஊடகத்துறையில இருக்கிறவங்களுக்கு நேரடியா சொல்ல வராங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. எப்படி விவசாயிகளுக்கு குண்டர் சட்டம் போட்டாங்களோ அது மாதிரியான ஒரு செயல்பாடா தான் இதை நம்ம பார்க்க முடியுது. இது எப்படிப்பட்ட விளைவுகளை ஏற்படுத்தும், அடுத்த இன்னொரு 1.5 வருஷத்துல வந்து தேர்தல் வரப்போகிற சூழ்நிலையில எப்படிப்பட்ட விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது குறித்து சிந்திச்சுதான் இவங்க செயல்படுறாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. ஆப்புக்கு மேல ஆப்ப அவங்களே சொல்லிக்கிட்டு நாளைக்கு அதிலே உட்கார போறாங்க அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. அதை உறுதிப்படுத்துற மாதிரி ஒரு சம்பவத்தை இப்போ செய்ய போறதாக சமூக வலைதளங்கள்ல சில செய்திகள் அடிபடுது. அதை குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம்.
ஏன்னா அது புலி, அது தமிழ் தான் பேசும். அது தமிழ்நாட்டு புலி, தமிழ் புலி.
தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். அதிகாரம் அப்படிங்கிறதும் ஆட்சி அப்படிங்கிறதும் நிரந்தரமானது இல்லை, அது செருப்பு மாதிரி. அதை நம்ம காலில் போட்டுக்கிட்டு பக்குவமா பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தாம விட்டோம், கரடு முரடா பயன்படுத்தணும், தாறுமாறா நடந்தோம் அப்படின்னா ஒரு நாள் இந்த செருப்பு தேஞ்சி நம்ம காலை விட்டு போயிடும். அதுக்கப்புறமா நம்மால சேதப்பட்ட கல்லு முள்ளும் ஒன்று நூறாகி நூறு ஆயிரமாகி நம்ம கால்களை சேதப்படுத்துறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கும், நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கும். அதுவும் அரசியல் களத்துல ஆட்சியும் அதிகாரமும் வந்து நமக்கு வந்து எப்ப வேணா கைவிட்டு போகும், அது நிரந்தரம் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல அதுல நம்ம மிக ஜாக்கிரதையா நடக்கணும் அப்படிங்கிறத மறந்துட்டு அது என்னமோ நிரந்தரமா அவங்கள்ட்ட சொந்தமா இருக்க போறது மாதிரி, ஏதோ அவங்க பரம்பரைக்கு அதை குத்தகைக்கு எடுத்துட்ட மாதிரி இன்னைக்கு திராவிட அரசாங்கம் வந்து ஆடிட்டு இருக்கிறத தொடர்ச்சியா பார்க்க முடியுது. ஊடகங்கள்ல ஒண்ணு அவங்க ஒரு 1000 பேரை சேர்த்து வச்சுட்டு மத்தவங்களை பத்தி அவதூறு பேசுவாங்க, இட்டு கட்டி பேசுவாங்க. அவங்க கட்சிக்காரங்க வந்து மகளிர் ஆணையத்துல போய் மன்னிப்புலாம் கேட்டு வருவாங்க. அவங்க கட்சிக்காரங்க வந்து அடுத்த கட்சிக்காரன் பேசும்போது மேடையில ஏறி மேடையை உடைப்பாங்க, பேசி இருக்கிறவனை தாக்க போவாங்க, சாராய பாட்டில கொண்டு எறிவாங்க, என்னென்னவோ அட்டூழியம் செய்வாங்க. அவங்க கட்சிக்காரங்க வந்து அடுத்த கட்சிக்காரங்க பேசுற கூட்டத்துல போய் கலவரத்தை உண்டு பண்ணுவாங்க. அவங்க கட்சிக்காரங்க வந்து சொந்த கட்சிக்காரங்க வீட்டிலேயே போயிட்டு வந்து கலவரம் ஒண்ணு பண்ணுவாங்க. நம்ம திருச்சி சிவா அவர்கள் வீட்டிலேயே பண்ணலையா அந்த மாதிரி. அதே மாதிரி அவங்க கட்சி கூட்டத்திலேயே காவலுக்கு இருக்கக்கூடிய பெண் காவலர்களை வந்து பாலியல் சீண்டல் கொடுப்பாங்க. சொந்த கட்சிக்காரங்களே இடுப்பு பிடிச்சு கிள்ளும்போது காவல்துறை செய்ய மாட்டாங்களா? அப்புறமா வந்து அதுக்கு வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுவாங்க. ஆனா சவுக்கு சங்கர் பேசுனது தவறுதான். அதுக்கு கண்டிப்பா அவர் தண்டிக்கப்படணும், கண்டிக்கப்படணும். அவருக்கு வந்து சிறையில போறது தப்பு கிடையாது. ஆனா சொந்த கட்சிக்காரன் வந்து இடுப்பு கிள்ளினப்போ பெண் காவல்துறை அதிகாரிக்கு வந்து பாலியல் சீண்டல் கொடுத்தவோ கட்ட பஞ்சாயத்து பண்ணவங்க இப்ப இவ்வளவு துடிக்கிறாங்களே, அப்போ சட்டத்தை இவங்க எந்த மாதிரி பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை மக்கள் கிட்ட வந்திருக்கு. ஆனா அதை பேசுறதுக்கு மக்கள் பயப்படக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு உருவாக்கி இருக்கிறாங்க. அதே மாதிரிதான் வந்து இன்னைக்கு ரெட்பிக்ஸ் பெலிக்ஸை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. அவர் வந்து நிச்சயமா வந்து அவரும் சவுக்கு சங்கரும் உட்கார்ந்துட்டு பேசுறது எல்லாமே வந்து பாதி புரணி மாதிரி இருந்தாலும் ஊடகவியலாளர் அப்படிங்கிற அடிப்படையில வந்து ரெட்பிக்ஸ் பெலிக்ஸை வந்து ஒரு கண்டிச்சிருக்கலாம், நீதிமன்றத்துக்கு வர வச்சு இதுக்கப்புறம் இப்படி செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவாதத்தை வாங்கியிருக்கலாம், குறைந்தபட்ச நடவடிக்கை எடுத்துக்கலாம். ஆனா அதிகபட்சமா டெல்லி வரைக்கும் விரட்டி போய் அவரை கைது பண்ணது பத்தாதுன்னு இன்னைக்கு ரெட்பிக்ஸ் ஊடகத்தை வந்து சோதிக்கிற போறாங்க. அவர் எப்படி சவுக்கு சங்கருடைய வீட்டையும் அலுவலகத்தையும் சோதனைட்டு இன்னைக்கு சீல் வச்சாங்களோ அதே மாதிரி ஒரு முயற்சியை வந்து ரெட்பிக்ஸ் ஊடகத்துக்கு செய்ய போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்து சமூக வலைதளங்கள்ல பேசப்படுது. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னா, அப்ப இவங்களை எதிர்த்து யாருமே பேசக்கூடாது, விமர்சிச்சு யாருமே பேசக்கூடாது, அப்படி பேசினா அவங்களுக்கு இதுதான் நிலை அப்படின்னு இவங்க சொல்ல வராங்களா அப்படிங்கிற கேள்வி வருது. இவங்க ஏற்கனவே வந்து நம்ம மக்கள் தான் வந்து வாக்கு செலுத்தி நமக்கு வந்து அதிகாரத்தை கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த மக்கள்ல இருக்க ஒரு பகுதியா இருக்கக்கூடிய போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு ஓய்வூதியத்தை கொடுக்காம இப்போ வரைக்கும் அவங்கள பகைச்சு வச்சிருக்கோம். அரசு பணியாளர்கள் எல்லாம் வந்து பதவி உயர்வா இருக்கட்டும், மற்ற இன்ன பிற வசதிகளா இருக்கட்டும், அதை செய்து கொடுக்காம எல்லாரையும் பகைச்சு வச்சிருக்கிறோம். குறிப்பா ஆசிரியர்களை பகைச்சு வச்சிருக்கிறோம். அதுக்கப்புறமா வந்து கொரோனா டைம்ல வந்து நாங்க உங்களுக்கு பணி நிரந்தரம் பண்றோம், பணியை உறுதி செய்யறோம்னு சொல்லி மருத்துவர்களை செவிலியர்களை வந்து வேலைக்கு வச்சுட்டு அவங்கள வந்து இன்னைக்கு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். வழக்கறிஞர்களை பாடப்படுத்திட்டு இருக்கோம். மீனவர்களுக்கு வந்து எந்த நியாயமும் கிடைக்கிறதில்ல, எந்த உதவியும் நம்ம செய்யறது இல்ல. இப்படி எல்லா தரப்பு மக்களையும் வந்து நம்ம எதிர்த்து வச்சிருக்கோம், பகைச்சு வச்சிருக்கிறோம். அப்போ எந்த நம்பிக்கையில நம்ம வந்து இந்த ஊடகவியலாளர்களையும் வந்து சேர்த்து பகைக்கிறோம் அப்படிங்கிறத பத்தி யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து மத்தியில இருக்கக்கூடிய பாஜக அரசு வந்து அங்க மத்தியில இருக்கக்கூடிய எல்லா வடநாட்டு ஊடகங்களையும் வந்து தன்னோட கட்டுப்பாட்டை வச்சுட்டு அவங்களுக்கு ஜால்ரா அடிக்க வச்சிருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஊடகத்தையும் வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டை வச்சுட்டு இன்னைக்கு திமுக ஜால்ரா அடிக்க வச்சிருக்குது. ஆனாலும் இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கும் ஃபெலிக்ஸுக்கும் நடக்கிறத பார்த்து நாளைக்கு நாமளும் ஏதாவது ஒரு விமர்சனங்களை வச்சாலோ இல்ல விமர்சனம் வைக்கிற மாதிரி கேள்விகள் எழுப்பினாலோ நமக்கும் இந்த நிலை வருமா வராதான்னு யோசிச்சு பார்த்தோம். இதுக்கப்புறம் நீங்க வந்து காசு கொடுத்தா கூட உங்களுக்கு ஆதரவா செயல்படுவானா, அந்த காசை வாங்குவானா அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா இந்த அதிகாரம் நாளைக்கு உங்ககிட்ட வராம போறதுக்கான எல்லா வேலையும் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க. கடைசி நிமிஷத்துல வந்து காசை கொடுத்து வென்று வந்துடலாம் நீங்க நினைச்சாலும் அது எதிர்காலத்துல வந்து சாத்தியமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னைக்கு அரசியல் சூழ்நிலையில வந்திருக்கு. ஏன்னா தமிழ் தேசிய அரசியலுடைய எழுச்சி, நாம் தமிழர் கட்சியுடைய எழுச்சி இன்னைக்கு அந்த அளவுக்கு இருக்கு. அதனால பிரசாந்த் கிஷோர்ல அவங்க அப்பன் இல்ல, அவங்க அப்பனுக்கு அப்பன் வந்தாலும் தமிழ்நாட்டுல இனிமே வந்து திராவிடம் எழுந்து நிக்கிறதே பெரிய விஷயம். இப்படி ஆட்டம் போட்டா எழவே முடியாது எந்த காலத்துல அப்படிங்கிறது தான் தெரிய வருது. அதனால வந்து குறைந்தபட்சம் ஊடகங்களை சுதந்திரமா செயல்பட விடுங்க. அவங்கள உங்களுடைய வாடகை வாய்களா மாத்துனது பத்தாதுன்னு அந்த வாயை சாத்துகிற வேலையும் அது அவர்கள் மீது அடக்குமுறை ஏவுகிற வேலையை செஞ்சா நிச்சயமா ஜனநாயகத்தின் ஒரு தூணை வந்து நீங்க வந்து முடக்குனீங்க அப்படின்னா அதனுடைய பலனையும் சேர்த்து அனுபவிக்க வேண்டியிருக்கும். அவங்க வெளிப்படையா உங்களுக்கு எதிராக பேசாட்டாலும் நடக்காட்டாலும் மறைமுகமா உங்களுக்கு எதிராக எல்லா வேலையும் கண்டிப்பாக செய்வாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இன்னைக்கு யாருமே வந்து இத சவுக்கு சங்கரையோ பெலிக்ஸையோ கைது பண்ணதை பத்தி அரசை விமர்சிச்சு எதிர்த்து பேசுறதுக்கு வந்து தயங்குறாங்க, பயப்படுறாங்கன்னா அந்த பயம் உங்களுக்கு இந்த தேர்தல் வரும்போது உங்களுக்கு எதிராக எப்படி மாறும் அப்படிங்கிறத சிந்திச்சு பார்த்தா கொஞ்ச காலத்துக்கு திராவிடம் வந்து அடிச்சு போட்ட பாம்பு மாதிரி காத்த குடிச்சிட்டாவது வாழும், இல்லைன்னா மொத்தமா முடிஞ்சு போகும் அப்படிங்கிறதான் காட்டுது. எது எப்படியோ தமிழர் மண்ணில் தமிழ் தேசிய அரசியல் தலைத்தவங்களுக்கு ஒரு பாதை வந்து உருவாகிறது. அதுக்கான வழி வந்து இன்னைக்கு வந்து இப்ப உருவாகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. தூரத்துல வந்து நமக்கு ஒரு வெளிச்சம் தெரியுது. விரைவில் தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் மலரும்.